Welcome to Samaipom Vanga.
Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அரிசி உளுந்து இல்லாமல் அரை மணி நேரத்திலே நம்ம நினச்ச உடனே இட்லி சுடலாம். பஞ்சு மாதிரி இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு சாஃப்டாக இட்லி சுடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இது புளிக்க தேவையில்லை, ரொம்ப நேரம் வச்சுன்னு இருக்கணும்னு தேவையில்லை. அதுக்கு வந்து ஒரு கிண்ணத்து நிறையா இந்த அளவுக்கு கிண்ணம் பாருங்களேன். இந்த அளவு கிண்ணம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்குன்னு வைங்களேன். அந்த அளவுக்கு வந்து நான் அவல் எடுத்துருக்கிறேன். இதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு எப்படி அரைச்சிருக்கிறேன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இந்த அளவுக்கு இதை பார்த்தீங்களா, இந்த கிட்ட காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்களேன், இந்த அளவுக்கு வந்து நைஸாக நீங்கள் அரைச்சிங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, ரொம்ப நைஸாக ரவை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கங்க. அடுத்து என்னென்ன சேர்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். நான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அவல் வந்து அரைச்சி போட்டுட்டோம் இல்லையா. இப்போ வந்து இந்த மாதிரி ரவையை வந்து ஒன்று அவல் போட்டோம்னா ஒன்றரை வந்து நம்ம ரவை போடணும். ரவை வந்து நைஸாக இருக்கிறதால நான் அப்படியே போட்டுடுறேன். பெரிய ரவையாக இருந்தால் நீங்கள் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி போடுங்க. இப்போ ஒன்று போட்டோமா இன்னொரு அரை போடணும் இதில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்னொரு அரை ரவை நான் போட்டுட்டேன். போட்டுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்குவோம். இது வந்து தயிர், இதை பாருங்கள், இது வந்து 125 கிராம். நான் 2 தயிர் இதில் ஊற்ற போகிறேன். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து 1/4 லிட்டர் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து தயிர், புளிக்காத தயிர் தான் ஊற்றணும். அந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கணும். இதை பாருங்களேன், கட்டியாக இருக்குது பார்த்தீங்களா தயிர். அதை ஒன்று அவல் போட்டோம் இல்லையா, அப்போ வந்து 2 தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து நான் ஒரு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ ரெண்டாவது தண்ணியும் இதில் ஊற்றிக்குவோம். ஊற்றிட்டு இப்போ நல்லா நீங்கள் கலந்து வச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கிட்டத்தட்ட ஊறினா போதும். அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரவை வந்து கொஞ்சம் ரவையும் அவலும் ஊறணும். நம்ம வந்து இதை புளிக்க வைக்க தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நினச்ச நேரத்தில் வந்து நம்ம இட்லி சுட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறிடுது பார்த்தீங்களா. ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுங்க. பேக்கிங் சோடா போட்டால் நல்லா ஃப்ளஃபியாக வரும், அதனால் நான் போட்டேன். பேக்கிங் சோடா வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுங்க, வேணான்னு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டு கலந்துட்டு அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு நான் காட்டுறேன். பேக்கிங் சோடா போட்டோம் இல்லையா, அது அப்படியே இருக்கட்டும். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக நீங்கள் ஊற்றக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம தட்டுலலாம் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஊற்றுவோம். இவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக வரும் இந்த இட்லி.
ஆனால் வந்து நீங்கள் இட்லி பானையில் வந்து எப்பொழுதுமே அந்த டிப்ஸு வந்து எப்பொழுதுமே மனசில் வச்சுங்க. தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா கொதி வரணும். அந்த தண்ணி கொதி வந்த பிறகு தான் நீங்கள் எந்த இட்லியாக, இந்த இட்லியாக இருந்தால் கூட, எந்த இட்லியாக இருந்தாலும் மாவுல நம்ம அரைச்சி போட்டு சுடுவோம் பார்த்தீங்களா, அந்த இட்லி கூட நீங்கள் வந்து நல்லா தண்ணி கொதி வந்த பிறகு தான் உள்ளே வைக்கணும். இப்போ இந்த இட்லியில் வந்து நீங்கள் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் கூட அரிஞ்சு போட்டாலும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி தண்ணி கொதி வந்தது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் தான் நான் இதை இப்போ வைக்க போகிறேன். நான் இட்லி வைக்கிறேன். நான் இதில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக வைக்கணும். அதுக்கப்புறம் வேக வச்சுட்ட பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மூடி வச்சிடுவோம். நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்களேன் இட்லி. இதை பாருங்களேன், இதை நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. அதை பாருங்கள் இட்லி. இப்போ நான் சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆஹா சூப்பர். நீங்கள் வந்து எஃபர்ட் எடுத்து மாவரைச்சி போட்டு அதை ஒரு நாள் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் சுடுறதோட இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நினச்ச நேரத்தில் இந்த மாதிரி சாஃப்டாக நீங்கள் இட்லி சுட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்குது. இது மாவில் சுட்ட இட்லின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த மாதிரியே நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ரசித்து ருசித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.